நாக சதுர்த்தி கருட பஞ்சமி. இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி விரத முறை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறது, இந்த நாக சதுர்த்தி இந்த கருட பஞ்சமியோட முக்கியமான நன்மைகள் என்ன, இந்த நாக சதுர்த்தி நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்றதுங்கிறது நம்ம தெளிவா பார்ப்போம். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த வழிபாடு பண்ணலாங்க நம்ம பார்ப்போங்க. இதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்கஷன் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில்லை அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. கூட பெல்லை கிளிக் பண்ணிச்சிட்டிங்கன்னா நான் அந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம இந்த நாக சதுர்த்தி என்னன்னு பார்த்துட்டு வருவோங்க. நாக சதுர்த்தி விரதம்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் நமக்கு அருளி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. எப்படி சார் சொல்றீங்கன்னா, இந்த நாக சதுர்த்தி பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய திருமண தடை. இந்த திருமண தடை எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, பலருக்கு பாத்தீங்கன்னா அதாவது ராகு உட்கார்ந்துருப்பாரு, கேது உட்கார்ந்துருப்பாரு. ராகு தோஷம் கேது தோஷம்பாங்க, சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க, கால சர்ப்ப தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. திருமணம் தட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து புத்திரா பாக்கியம் தட்டி போய்கிட்டே இருக்கும், அபாசனம் ஆகிக்கிட்டே இருக்கும், கருக்கலைப்பு நிகழ்ந்துகிட்டே இருக்கும். என்ன ரீசன் தெரியாது, டாக்டரை பார்ப்பாங்க, எங்கெங்கோ போயிட்டு இருப்பாங்க. பாத்தீங்கன்னா அந்த புத்திரா பாக்கியம் போய் கிடைக்காது. இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா தொட்ட காரியம் எதா இருந்தாலும் பயம். ஒரு வெளில போய் ரெண்டு பேரும் பேசணும்னா பயப்படுவாங்க, வீட்டை விட்டு வெளில போறதுக்கு பயப்படுவாங்க, இப்படியே பயந்துகிட்டே இருப்பாங்க. அது ஒரு பக்கம் அவங்களுக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பலர் வந்து பாத்தீங்கன்னா தொழில நஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். தொழில் செய்வாங்க, தடை, நஷ்டம், கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். வீட்டுல பாத்தீங்கன்னா பாம்பு போடுறது, அதே மாதிரி வந்து சர்ப்பத்தை கண்ணில் பாக்குறது, தூங்கும் போது கனவுல சர்ப்பம் வர்றது, சர்ப்பம் துரத்துற மாதிரியோ சர்ப்பம் கடிக்கிற மாதிரியோ இல்ல இந்த விஷ ஜீவ ஜந்துகள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த தசாபுத்தி சொல்றோம் இல்லையா, இந்த ராகு தசை கேது தசைலாம் வரும்போது பாத்தீங்கன்னா ராகு கேது சரியான அமையலன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சர்ப்ப தீட்டுன்னு சொல்லுவோம். அப்ப அது மாதிரி இவங்க எல்லாருக்குமே இறைவன் அருளக்கூடிய முக்கியமான வரப்பிரசாத நாள் பாத்தீங்கன்னா இந்த நமக்கு சதுர்த்திங்க, அதாவது நாக சதுர்த்திங்க. இந்த நாக சதுர்த்தி பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஆடி மாசம் வரக்கூடிய இந்த வளர்பில் வரக்கூடிய சதுர்த்தி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நாக சதுர்த்தியா பண்றாங்க. அதாவது சதுர்த்தி ரெண்டு இருக்கு, வளர்பிறை சதுர்த்தி ஒன்று, தேய்பிறை சதுர்த்தி ஒன்று. இதுல பாத்தீங்கன்னா சங்கட சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தியில வரும். இது பாத்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி. இதுக்கு மக்கா நாள் பாத்தீங்கன்னா பஞ்சமி, அது பாத்தீங்கன்னா கருட பஞ்சமியா வரும். நம்ம இந்த நாக சதுர்த்திக்கும் இந்த கருட பஞ்சமிக்கும் உண்டான வரலாற்று கதை நான் வந்து நிறைய வீடியோஸ்ல கொடுத்துருக்கேன். நான் வீடியோஸ் எடுத்து பாருங்க. வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்கேன். இந்த கருட பஞ்சமி எப்படி வருது, நாக சதுர்த்தி என்ன வரலாறு, இதுக்கு என்ன வரலாறு, கருடன் எப்படி மாட்டிக்கிட்டாரு, எப்படி அவங்க தாயார் காப்பாத்துனாங்க, எதனால கருடன் வழிபாடு பண்ண சொல்லிட்டு கதைகள்லாம் கொடுத்துருக்கேன், எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த நாக சதுர்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வரலாற்று கதைகள் நிறைய இருக்கு. வரலாறு எல்லாமே வீடியோஸ் கொடுத்து எடுத்து பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம பூஜை பண்றது, அதாவது பலருக்கு பாத்தீங்கன்னா இந்த பல வம்சாவளியா பார்த்தீங்கன்னா 5 தலைமுறை 7 தலைமுறை பார்த்தீங்கன்னா சர்ப்பத்தோட சாபங்கள், சர்ப்ப தீட்டுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. சர்ப்பதோஷம் இருக்குப்பா, 7 தலைமுறை சர்ப்பதோஷம் இருக்குப்பா, உடனே தொடர்ந்து வருதுப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 7 தலைமுறை 10 தலைமுறை 15 தலைமுறை இருக்கக்கூடிய அந்த சர்ப்ப தீட்டு எல்லாத்துக்குமே இந்த நமக்கு நாக சதுர்த்திங்கிறது ஒரு விமோச்சனமா இருக்குங்க. இந்த நாக சதுர்த்தி எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னா, ஃபர்ஸ்ட் நாக சதுர்த்திக்கு உங்களுடைய அருகாமையில் இருக்கிற ஆலயத்துக்கு போங்க. அங்க ஆலயத்துல போனீங்கன்னா நாகர் சிலை இருக்கும். இந்த நாகர் சிலைக்கு வழிபாடு பண்ண போறதுக்கு பால் வாங்கிட்டு போங்க. பால் நிறைஞ்ச பால் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் பால் பாக்கெட், இதுதான், வேற எதுவுமே கிடையாது. அங்க போங்க, நாகருக்கு என்ன பண்ணுங்க, உங்க கையால பால் எடுத்து ஊத்துங்க. ஊத்திட்டு அதே மாதிரி என்ன பண்ணுங்க, நாகருக்கு ஒரு சொம்புல தண்ணி எடுங்க. அதுல வந்து மஞ்சள் பொடியை போட்டு அந்த தண்ணியை ஊத்திட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய புற்று இருந்துச்சுன்னா புற்றுல வந்து பாலை ஊத்துங்க. மஞ்சள் பொடியை புத்து மேல தூவுங்க. தூவிட்டு அந்த மஞ்சள் வந்து நாக புற்றுக்கு பொட்டு வைங்க. இது புற்று இருந்துச்சுன்னா, புற்று எதுவும் இல்லை சார்னா நாகர் சிலையை மட்டும் இருக்கு சார், நாகர் சிலைக்கு பாலை ஊத்தி மஞ்சள் தண்ணியை ஊத்தி அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் புட்டு வச்சுட்டு அவர்கிட்ட வேண்டிங்க. என்ன வேண்டுனாங்க, நாகராஜா எனக்கு இருக்கக்கூடிய நாகம் சம்பந்தமாக நான் தெரிஞ்சோ தெரியாமலோ, என் வம்சத்தினர் தெரிஞ்சோ தெரியாமலோ, என் முன்னோர்கள் செஞ்சிருந்த பாவத்துக்கும் சரி, நான் செய்திருந்த பாவமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மன்னித்து எனக்கு காரிய ஜெயத்தை கொடுப்பா, எனக்கு வெற்றியை கொடுப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்களோ அத்தனையும் அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. புரியுதுங்களா? சரி சார், இது ஆலயத்துல. இது வந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது என்னன்னா அந்த ஆலயத்தை சுற்றுப்புறமா வச்சுட்டு போவோம். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இப்போ வந்து 5-6 பேர் 10 பேர் 15 பேர் போறீங்கன்னா மொத்தமா சேர்ந்து ஒன்னா பண்ணுங்க. மொத்தமா ஒரு சொம்புல தண்ணியை எடுத்து எல்லாருமே சேர்ந்து அதுல மஞ்சள் பொடியை போட்டு ஊத்துங்க. மொத்தமா என்ன பண்ணுங்க, எல்லாம் காசு சேர்த்து பால் பேக்கெட் வாங்கிட்டு மொத்தமா ஒரு 1/2 லிட்டர் பால் 1 லிட்டர் பாலா ஊத்துங்க. இல்ல 10 பேர் 15 பேரும் போயிட்டு ஆளுக்கு 1 லிட்டர் பால் ஆளுக்கு 2 தண்ணி ஊத்துனோம்னா, நான் அங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த நாகருங்கிறது மரத்தையில தான் இருப்பார் ஆல்மோஸ்ட். அப்ப அந்த இடம் ஃபுல்லா அசுத்தமாயிடும். அப்போ அந்த இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கணும் இல்லையா? சரி, அடுத்து இதுல வீட்டுல எப்படி சார் வழிபாடு பண்றது? பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டுல வந்து உங்களோட நாகர் சிலை இருக்கா? உன்னதங்க. நாகர் சிலை என்கிட்ட இல்ல சார்னா இறைவன் திரு புகைப்படம் இருக்கா? எந்த இடம் பரவாயில்லைங்க. சிவனுக்கு எடுத்துக்கோங்க, கழுத்துல உட்காந்துருப்பாரு. விநாயகருக்கு எடுத்துக்கோங்க, இடுப்புல அரையங்கையரா உட்காந்துருப்பாரு. நம்மளுடைய முருகர் எடுத்துக்கோங்க, பாதத்துல உட்காந்துருப்பார். அதே மாதிரி பரமசிவன் எடுத்துக்கோங்க, பஞ்சனையில படுத்திருப்பார். அதே மாதிரி பார்த்துக்கோங்க, இது மாதிரி எந்த தெய்வமா சரி, அம்மன் தெய்வமே எடுத்துக்கோங்களேன், சர்வ சக்திக்கு பாருங்க நாகர் கூடையா உட்காந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அம்மனுக்கு எந்த முருகரோ எந்த கடவுளையும் எடுத்துக்கோங்க. அந்த புகைப்படத்தை சுத்தம் பண்ணுங்க. நீட்டா சுத்தம் பண்ணிட்டு அந்த புகைப்படத்துக்கு என்ன பண்ணுங்க, நம்ம அபிஷேகம் பண்ண போறோம். அப்ப அந்த புகைப்படத்தை எப்படி வைக்கணும், நம்ம நல்லா சுத்தபத்தமான தொடச்சி அந்த புகைப்படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு தீபதூப ஆராதனை ரெடி பண்ணி வச்சுட்டு, சார் என்ன சார் அபிஷேகம் பண்ணா இனிப்புக்கு அந்த சாதம் எதா இருந்தாலும் ஒரு சாதம் பண்ணி வைங்க, சக்கரை பொங்கலா இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று இனிப்பு பண்ணி வைங்க. அதே மாதிரி அங்க அபிஷேகத்துக்கு பால் இருக்கும், அது நல்ல சுத்தமான பாலா இருக்கும். அந்த பாலை என்ன பண்ணுங்க, அந்த போட்டோக்கு அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அந்த மிச்ச பால் வருது பார்த்து அந்த பாலை கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாலை எடுத்துட்டு போயிட்டு மண்ணில் விடணும். சார் நான் இருக்கிற இடத்துல வந்து மண்ணே கிடையாது சார்னா பூந்தொட்டி இருக்கு, பூந்தொட்டி விடுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து தெய்வத்தோட நாகம் சம்பந்தப்பட்டிருக்கும். அப்ப நாக சம்பந்தமான புகைப்படத்தை எடுத்து வைக்கிறோம், வாசனை நிறைந்த மலர்கள் அங்க போடுறோம், தீபதூப ஆராதனை காட்டுறோம், நிவேத்தியம் பண்றோம். நிவேத்தியம் பண்ணிட்டு என்ன பண்றோம், அங்க நாகருக்கு நம்ம கையால் நம்ம திருக்கரத்தால என்ன பண்றோம்னா அங்க பால் நம்ம அவருக்கு அபிஷேகம் பண்றோம். அது எந்த போட்டாக இருந்தாலும் சரி, இந்த நாகத்துக்கு பொட்டு வச்சு நாகத்துக்கு மேல பாலை விடுங்க. பாலை விட்டுட்டு இந்த கீழே அந்த பாத்திரம் வந்து வச்சுட்டு அது மேல போட்டோ வச்சு விட்டுங்க. அப்ப அந்த பால் நம்ம கலெக்ட் பண்ண முடியும். இந்த புகைப்படத்தை வழிஞ்ச பாலை என்ன பண்ணுங்க, சுத்தமான பாத்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு கால்படாத இடமா பார்த்து அந்த மண்ணில் விடுங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த மண்ணுங்கிறது புற்றுநோயை சேரும். அப்போ நம்ம திருக்கரத்துல அன்னைக்கு நம்ம பாம்புக்கு பால் வாக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் பிணிகள் குறைக்கப்படும். புரியுதுங்களா? இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புராண கதையே இருக்கு. நிறைய கதை சொல்லியிருக்கேன். இந்த கதை எப்படின்னா, இறந்தவங்களை உயிர் ஊட்டக்கூடிய நாள் இன்றைய நாள். எப்படி சார்னா, ஒரு கிராமத்துல ஏழை குடும்பம் இருக்கு. 3 அண்ணன்கள் இருக்காங்க, ஒரு தகப்பன் இருக்காங்க. அந்த குடும்பத்துல ஒரே ஒரு பெண். இந்த அண்ணன்களும் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, வயல்ல போயிட்டு விவசாயம் பண்ண போறாங்க. விவசாயம் பண்ணிட்டு இருந்தா வந்து அதன் மூலியமா வர வருமானத்தை வச்சு குடும்பம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, கஞ்சி எடுத்துட்டு போவாங்க. அப்படி கஞ்சி எடுத்துட்டு போகும்போது அவங்களுக்கு மேல ஒரு கழுகு என்ன பண்ணுதுன்னா, ஒரு விஷ பாம்பை, கொடிய விஷ பாம்பை தூக்கிட்டு போகுது. அப்படி தூக்கிட்டு போகும்போது அது கழுகு என்ன பண்ணு பாத்தீங்கன்னா, அந்த பாம்போட கழுத்துக்கிட்ட ஒரு புடியும் உடல்ல ஒரு புடியும் தான் போட்டு பிடிக்கும். அப்ப அந்த பாம்பு சீராம இருக்கும். அப்படியே அமுக்கி பிடிச்சி மேல தூக்கிட்டு போயிட்டு இருக்கும் போது இந்த பாம்பு என்ன பண்ண விஷத்தை கக்கிடுது. அப்படி விஷத்தை கக்கும் போது இந்த பெண்ணு அந்த கஞ்சி கொண்டு போறாங்க பாத்தீங்களா, அந்த கஞ்சி பானை மூடலை. அப்ப கஞ்சில வந்து என்ன விஷம் விழுந்துட்டு இருக்குங்க. அப்ப கஞ்சி அந்த விஷம் விழுந்தோடனே இந்த பொண்ணுக்கு தெரியல. கொண்டு போயிட்டு அண்ணன்களுக்கும் அப்பாவுக்கும் பரிமாறுறாங்க. அவங்க சாப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா இறந்துடுறாங்க. கண்ணு முன்னாடியே துடிக்க துடிக்க துடிச்சு இறந்துடுறாங்க. அப்ப இந்த பொண்ணு, ஐயோ நான் எந்த தப்பும் பண்ணலையே, என் அப்பாவும் என் கூட போய் இறந்துட்டாங்களே கடவுளே என்ன பிரகத ஒரு சின்ன ஆலயத்துல போயிட்டு அழுகுறாங்க. சின்ன ஆலயம் வந்து அம்மன் ஆலயம் அங்க போயிட்டு அழுகுறாங்க. கடவுளே என்ன ஆச்சு, எந்த தப்பும் பண்ண அழுகும் போது அப்போ வந்து அந்த கடவுள் சொல்றாங்க, அம்மா நீ வந்து போயிட்டு இந்த நாக சதுர்த்தி விரதம் இருமா, இன்னைக்கு இந்த நாக சதுர்த்தி, நீ இந்த நாக சதுர்த்தி விரதம் இருமான்னு சொல்றாங்க. அப்ப நாகத்துக்கு நாகரை வேண்டி வணங்கி அந்த அருள் பெற்று அந்த அருளை வச்சு அவங்களோட அப்பாவையும் அண்ணனையும் மீட்டு எழுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்த நாளுங்க. அப்ப இந்த நாடோட மகிமை பாருங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா இறந்தவர் கூட உயிர் உண்டாகக்கூடிய நாளுங்கிறது இந்த நமக்கு நாக சதுர்த்திங்க. அப்போ ஒரு பெண் இறந்து போன தன் தகப்பனையும் தன் உடன் பிறந்த சகோதரர்களையும் மீட்டெடுத்த நாள் இந்த நாக சதுர்த்தி நாள்ங்க. இப்போ இந்த நாக சதுர்த்தியை எப்ப சார் நான் வழிபாடு பண்றேன்னு பார்த்தா, இந்த நாக சதுர்த்தி பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி வருதுங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி. இது எப்ப சார் நான் வழிபாடு பண்றதுன்னா, நாக சதுர்த்திக்கு வழிபாடு பண்றது உகந்த நேரம் பாத்தீங்கன்னா இந்த ராகு காலம் மட்டும்தாங்க ரொம்ப ரொம்ப உகந்தது. மற்ற நல்ல நேரங்கள்லாம் நீங்க பார்த்து பண்ணிக்கோங்க. ஆனா இந்த நாக சதுர்த்திக்கு அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா 1:30 மணிக்கு வருது. 1:30 to 3 இந்த டைம்ல பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ண ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க டைம் நீங்க பண்ணணும்னு சொல்லுவோம் நாம். அப்போ இந்த நாள்ல வந்து நண்பகல் வருது சார், ஆலயம் இருக்குமானா 99% சிறப்பு வழிபாடு எல்லா ஆலயமும் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ எல்லா ஆலயமும் அங்க திறந்துதான் இருக்கும். அப்படி இல்லை சார்னா நீங்க வீட்டுல நம்ம சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணிக்கோங்க. இல்ல சார் இப்போ டைம் சொல்லுங்க சார் எனக்குன்னா, இப்போ நான் ஸ்கிரீன்ல டைம் கொடுக்குறேன், இந்த டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தபடியா கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி எப்படி சார் நான் வீட்டுல வழிபாடு பண்றது, ஆலயம் எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னா, நீங்க ஆலயம் போகும்போது என்ன பண்ணுங்க, அங்க கருடனுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அங்க வந்து துளசி மாலை வாங்கிட்டோம். எப்படி துளசி மாலை வாங்கிட்டு போகணும். இந்த கருடன் பாத்தீங்கன்னா நம்ம அந்த மகாவிஷ்ணு இருக்காரு பாத்தீங்களா, மகாவிஷ்ணுவோட வாகனம் பாத்தீங்கன்னா கருடன் வாகனம். இந்த கருடன் வந்து பாக்குறாரு, கருடோட பார்வை நம்ம மேல படுதுன்னா நம்ம பண்ண பாவங்கள் அத்தனையும் கரைஞ்சிடுங்க. நமக்கு நம்ம பாவத்தை எல்லாத்தையும் போக்கக்கூடிய அந்த முழுமையான சக்தி யாருக்கு வந்து இந்த கருட பகவானுக்கு இருக்குங்க. இந்த கருட பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சக்தி கொண்டவர் இந்த கருடன். அதனாலதான் பாத்தீங்கன்னா வந்து கருட ஆழ்வார்னு கொடுத்து அவர் சிறப்பிச்சு வச்சிருக்காங்கங்க. சரி சார், இப்போ இந்த கருட ஆழ்வார்னா வீட்டுல எப்படி சார் வழிபாடு பண்றாங்க? வீட்டுல கருட ரூபம் பாத்தீங்கன்னா நம்ம கௌரிங்க. அதாவது இந்த கௌரி சூலம் பாத்தீங்களா, அம்பாள் அம்பிகை, இந்த அம்பிகையோட உருவம் தான் கருடங்க. இந்த அம்பிகையோட அம்சம் கருடன் சொல்றாங்க. இந்த கருடன் நம்ம வீட்டை வழிபாடு பண்ணும் போதும் இந்த கருடனுக்கு நம்ம என்ன துளசி மாலை தாங்க போடணும். சார் என்ன சார் நிவேத்தியம் வைக்கிறதுன்னா, இந்த கருடனுக்கு பாத்தீங்கன்னா அதாவது இஞ்சி பூண்டு சேர்க்காத, இஞ்சி பூண்டு வெங்காயம் இல்லாத ஏதாச்சும் இனிப்பு பலகாரம் பண்ணி வைங்க. ஒரு சக்கரை சாதம் பண்ணி வைக்கிறேன், இல்ல நான் வந்து ஒரு பால் காய்ச்சி வச்சு நிவேத்தியம் பண்றேன், சந்தோஷங்க. ஆனா இதை வழிபாடு பண்ணும்போது ராமர் பெருமாளுக்கு என்ன சுதி பாடுறோமோ அந்த சுதி பாடி தாங்க வழிபாடு பண்ணணும். ஒரு பெருமாளுக்கு வழிபாடு பண்றோமோ எப்படி அதே மாதிரி தாங்க பண்ணணும். சார் நான் என்ன போட்டோஸை எடுத்து வழிபாடு பண்றதுன்னா, அம்பிகை போட்டோ இருந்தாலும் எடுத்து வழிபாடு பண்ணலாம். இல்ல சார் என்கிட்ட வந்து பெருமாள் போட்டோ இருக்கு சார், உன்னதம் எடுத்து வழிபாடு பண்ணலாம். இல்ல சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் வச்சிருக்கேன், அந்த போட்டோல பாத்தீங்கன்னா கருடரை வணங்குற மாதிரி இருக்கான்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
எடுத்து வச்சு பெருமாளுக்கு எப்படி நம்ம துளசி மாலை சாத்துறோமோ அதே மாதிரி துளசி மாலை அவருக்கு போட்டு அவர் சக்கரை சாதம் வச்சு அவருக்கு நிவேத்தியம் பண்ணி சூடம் சாம்பானு பத்தி எல்லாத்தையுமே அவருக்கு காமிச்சு தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு பண்ணுங்க. ரெண்டுமே சார் உபவாசம் இருக்கணுமா சார்னா, அதாவது நாக சதுர்த்திக்கும் கருட பஞ்சமி நான் விரதம் இருக்கணுமா சார்னா, அதாவது உங்களோட உடல் திறனுக்கு ஏற்ப என்னால முடியும்னா ஒரு வேளை இருந்துக்கோங்க. அப்படி இல்லை என்னால முடியலை சார்னா, அதாவது பழங்கள், பழச்சாறுகள், அதாவது பாத்தீங்கன்னா வந்து இந்த சொல்லுவோம் இல்லையா, பாவப்படாத உணவுப் பொருள் சொல்றோம் பாத்தீங்களா, அதாவது இந்த பால் இது மாதிரி புனிதமான உணவுப் பொருள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இறைவன் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சார் எனக்கு பயம் இருக்கு சார், எல்லாத்துலயும் பயப்படுறோம் சார், எனக்கு காரிய தடைகள் இருக்கு சார், என்ன பண்ணுங்க, ஒரு சிகப்பு கயிறு வாங்க, ரச்சை கட்டுற மாதிரி கயிறு வாங்க. கயிறு வாங்கி என்ன பண்ணுங்க, அந்த கருடனுக்கு விளக்கு கொளுத்தி கருடனுக்கு பூஜை போட்டு வணங்கும் போது அங்கேயே உட்காருங்க. கருடனுக்கு முன்னாடியே உட்கார்ந்து அதுல 10 முடிச்சு போடணும். எப்படி போடணும்னா, அந்த கருடன் நேரா உட்காந்துக்கிட்டு அந்த கருடனையும் அந்த பெருமாளையும் எண்ணி முதலையா அவரை சொல்லிக்கிட்டே நாம சொல்லிக்கிட்டே 10 முடிச்சு போடுங்க. 10 முடிச்சு போட்டு அந்த கயித்தை ஒரு பூ சுத்தி பூ மேல எடுத்து வச்சு அந்த கருடனுக்கு வலது பக்கம் வச்சிருக்கேன். வச்சுட்டு கருடனை வழிபாடு பண்ணுங்க. ஐயா எனக்கு வந்து இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் போக்கி கொடுப்பா, எனக்கு வந்து வண்டி வாகன விபத்துல பயம் இருக்குப்பா, திருடர் விபத்துல இருந்து பயம் இருக்குப்பா, திருட்டு பயம் இருக்குப்பா, என்னால வந்து ஒருத்தர் பேச முடியலப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா, எனக்கு வந்து நீதான்ப்பா காவலா இருந்து எனக்கு வந்து ஜெயத்தையும் வெற்றி கொடுமா அவர்கிட்ட வேண்டு. அப்படி வேண்டிட்டு அந்த கையில ரட்ச மாதிரி கையில கட்டிக்கோங்க. கையில கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விபத்து சம்பந்தமா இருக்கிற பயங்கள் நீங்கும். நீங்க வந்து டிராவல்ஸ் வச்சிருக்கீங்க, போயிட்டு போயிட்டு வரணும்னா உங்களுக்கு அந்த ஒரு துணையா அவர் அங்க இருப்பாருங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா பயம் போகும், மனசுல இருக்க பயத்தை அப்படியே விரட்டி விட்டுருவார். துணிச்சல் அங்க ஆட்டோமேட்டிக்கா கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த ரச்சை நம்ம வந்து எப்ப நம்ம கழட்டுறோம்னா அதுவா எப்ப கழட்டுவதோ அது வரைக்கும் கையில இருக்கட்டும், அது வரை எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கருட பஞ்சமி என்னன்னு பார்த்தோம். இந்த நாக சதுர்த்திக்கும் கருட பஞ்சமி வீட்டுல எப்படி வழிபாடு பண்ணுவோம் பார்த்தோம் இல்லையா. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு விலை மதிப்புல கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, எப்போ வேணா கான் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு வேற கன்சல்டேஷன் நான் காத்திருக்காம. நன்றி, வணக்கம்.